என்னுடைய நடிப்பு அனுபவம்னு எடுத்தீங்கன்னா, ஆக்சுவலி நான் நடிக்கணுன்னே எண்ணம் கிடையாது எனக்கு. நான் வந்து இயக்குனர் ஆகணும்னு தானே வந்தேன் சினிமாவுக்கு. இப்படி இருக்கிறப்போ என்னுடைய அன்பு தம்பி பிருத்திவி ராஜகுமார்னு வெற்றிமாறன் கிட்டலாம் இருந்த நண்பன், அவன் வந்து என்ன பண்ணான், என்னை வந்து நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணுறேன், நான் ராஜாவாக போகிறேன்ட்டு, அதுக்கு ஒரு ஹீரோயினோட அப்பாவா நடிக்கிறதுக்கு ஒரு கேரக்டர் தேவைப்படுது, அண்ணே நீங்கள் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மனதில் ஒரு சின்ன ஆசையை கிரியேட் பண்ணா. நானும் தயங்கினேன். ஃபோர்ஸ் பண்ணி எனக்கு போபாலுக்கு கூட்டு போயிட்டு அந்த உருவத்தை எனக்கு அமைத்து கொடுத்தான் அந்த தம்பி. அந்த படத்துக்கு அப்புறம் அதை பற்றி இன்ஸ்பயர் ஆகி எனது ஆரிய நண்பர் சூப்பர் குட்ல பழக்கமான சாய் ரமணி வந்து என்ன பண்ணாரு, மூணு வில்லன்ல ஒரு வில்லனா நீங்க நடிக்கிறீங்க, நான் லாரன்ஸ் வச்சு மொட்டை சிவா கெட்ட சிவா படம் ஆரம்பிக்கிறோம் விஜயகுமார், அதில் மூணு வில்லன்ல ஒரு வில்லனா உண்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்தாரு. அதுக்கு வந்து நான் ஓகே ஆகணும் இல்லை, மாஸ்டர் லாரன்ஸும் நல்ல சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு உற்சாகம் கொடுத்து அந்த படத்தை செகண்ட் படமாக அது நடித்தேன். அந்த படத்தை பார்த்து தான் யுரேகான்ற டைரக்டர் அவருடைய காட்டு பேச இந்த காளிங்கிற படத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, லீடு வில்லனாவே கொடுத்தாரு. அந்த படம் எனக்கு ஒரு உருவம் கிடைச்சது. அப்படியே எனக்கு இருக்கிறப்ப திரௌபதி மோகன் வந்து அவருடைய கூட்டு முயற்சி எடுக்கிற ப- படத்துல வந்து எனக்கு ஒரு ஜட்ஜி ரோல் கொடுத்தாரு. அது இந்த ஆண்டு ஜனவரியில வந்து சினிமாவே புரட்டி போட்டுச்சு சின்ன படங்கள் நடுவில். இப்போ வந்து ரிலீஸ்க்கு ஒரு மூணு நாலு படங்கள் அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்கு. கொரோனானால அதெல்லாம் ரிலீஸ் ஆகாமல் இருக்கு. ஒரு நாலு படங்கள் ரிலீஸ் ஆகும் விரைவில் உங்கள் பார்வைக்கு வரும். இதெல்லாம் என்னுடைய நடிகரான பயணங்கள்.